எதை கொண்டும் நிரப்ப முடியாத ஒன்று உண்டு என்றால் அது மனிதனுடைய ஆசைகளாம், மனிதனுடைய விருப்பங்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, என் வாழ்க்கையில் கடவுள் என்ன திட்டம் வச்சிருக்காருங்கிறத எப்படி ஃபாதர் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்ட கேள்விக்கு பதில் தொடருது. உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒன்று தோணும், என்னடா விடாமல் ஒரே கேள்விக்கு இவ்வளோ நீளமான பதிலை சொல்லிக்கிட்டே இருக்காருன்னு. இன்னையோட அந்த பதிலை நான் நிறைவு செய்கிறேன். அதில் ஏழாவதாக ஒரு வழி ஒன்று ஒன்று சொல்லியிருக்கு. என்னென்னா, லிசன் டு your heart அப்படின்னு. உன்னுடைய மனம் பேசுவதை கேள். மனம் உனக்கு சொல்லும். நீங்கள் மனம்னு சொன்னாலும் வச்சுக்கோங்க, மனசாட்சின்னு வச்சாலும் வச்சுக்கோங்க, அது ஒவ்வொருத்தருடைய புரிதலுக்காக சொல்கிறேன். உன்னுடைய மனம் சொல்வது மனசாட்சி சொல்வதை கொஞ்சம் லிசன் பண்ணு, கேளு. அதுதான் திருப்பாடல் முப்பத்தி ஏழு நாலு அஞ்சு வசனங்கள். நீ ஆண்டவரில் மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்த விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பியிரு, அவரே உன் சார்பில் செயலாற்றுவார் அப்படின்னு. அவர் உனக்காக செயல்படுறார், திட்டம் வச்சிருக்கிறவர் உனக்காக செயல்பட மாட்டாரா? அதுதான் இங்கே நான் சொல்ல வர்ற விஷயம். இதுதான், அவர் உனக்கான திட்டங்களை அவர் வைத்திருக்கிறார். அப்படின்னா நீ ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு ஒப்பு கொடுத்துட்டீன்னா ஆண்டவர் உனக்காக செயலாற்றுவார். உன் விருப்பங்களை அவர் விருப்பங்களாக மாற்றி அவர் செயல்படுத்துவதற்கு வழி செய்வார். அதனால் மறந்துடாதீங்க, ஆண்டவருடைய மனசாட்சிக்கு நீங்கள் செவி கொடுக்கிறவர்களாக மாறுங்கள். அதான் சொல்லுவாங்க பகுத்தறிவாளர்கள்லாம் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, அவங்க மனசை நம் மனசாட்சியை நம்புவாங்க. அவங்க சொல்கிற காரணம் என்ன தெரியுமா? கடவுள் என் பார்வையில் என் மனசாட்சியில் உட்காந்துருக்கிறாரு அப்படிம்பாங்க. கடவுள் என் பார்வையில் என் மனசாட்சியில் உட்காந்துட்டு பேசுவார்னு. என்றைக்குமே நம்ம மனசாட்சி தப்பாக சொல்லுமான்னு யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக சொல்லவே சொல்லாது. நீ எவ்வளவுதான் மனசாட்சியை மழுங்கடிச்சு வச்சிருந்தாலும் தப்புன்னு சொல்லும், அடுத்த நிமிஷம் பரவாயில்ல போடான்னு சொல்லி சொல்லுமே ஒழிய உன் மனசாட்சி உன்னை சரியாக சொல்லி கொடுக்கும். அதனால் லிசன் டு your conscious, உன் மனசாட்சிக்கு கொஞ்சம் செவி கொடு.
பேச்சு சில நேரத்தில் வழிகாட்டலாம், ஆனால் எல்லா நேரத்திலும் வழிகாட்டுறது எதிரானா கொஞ்சம் மௌனமாக கடவுளுடைய மனசாட்சிக்கு செவி கொடுக்கிறவர்களாக மாறணும். இது ஏழாவதாக உங்களுக்கு நான் சொல்ல வர்ற விஷயம். அடுத்தது இன்னொன்று சொல்ல விரும்புறது என்னன்னா, எட்டாவது, உங்களுடைய சூழலை நீங்கள் கவனியுங்கள். உங்கள் சூழல், நீங்கள் இருக்கிற இடம், உங்களை சுற்றி இருக்கிறவர்கள், உங்கள் சுற்றி இருக்கிற சூழல், நீங்கள் வேலை செய்கிறவர்கள், உங்கள் வேலை செய்கின்ற சூழல் எல்லாத்தையும் யோசிக்கணும். அந்த இதெல்லாம் நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். அந்த சூழல்கள் நமக்கு எது வேணும் எது வேணாம் அப்படின்னு நமக்கு வரும். நம்ம போகிற போக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். அந்த நேரத்தில் நாம் நினச்சிக்கிட்டு போவோம், அது நடக்காது. கடவுள் அப்போ என்ன பண்ணியிருப்பார்னா, உன் சூழலில் உனக்கு முன்னாடி நான் இதை கொண்டாந்து உனக்கு வைக்கல, அதனால் நீ அதை விட்டுரு, நான் உனக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் தூரம் போ, நான் வேற ஒன்று உனக்கு கொடுப்பேன், அது உனக்கு சிறப்பானதாக இருக்கும். அதனால் உன் சூழலை தகுந்த மாதிரி நீ கொண்டுக்கிட்டு போ. ஏன்னா கடவுள் எந்தெந்த கால சூழலில் எப்படி எதை எதை கொடுக்க வேண்டும் என்று திட்டம் வைத்திருக்கிறாரோ அதை அந்தந்த கால சூழலில் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதான் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது நிறைய நேரத்தில் நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது, இந்த சூழலில் நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் கடவுளுக்கு தெரியுதுல்ல, அவர் செய்கிறாருன்னு சொல்கிறோம்ல. ஒருத்தர் சொன்னார், ஃபாதர் நிறைய நேரங்களில் இந்த மருந்து சீட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி தான் ஃபாதர் இருக்குது என் வாழ்க்கைன்னார். ஏங்க அப்படி சொல்கிறீங்கன்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார் பாருங்க, இந்த மருந்து சீட்டில் என்ன எழுதியிருக்குன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது ஃபாதர். எழுத அவருக்கு மட்டும்தான் தெரியுமாமே, எழுதுனா அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் அவர் இந்த நேரத்தில் இந்த மருந்தை இவனுக்கு கொடுக்கணும்னு சொல்லி கடவுள் கட்டாயம் வச்சுருப்பார். அதனால் அவர் அந்த கரெக்டாக படிக்கிறவர் அவர் ஃபாதர், அவருக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார். அதனால் நிறைய நேரங்களில் இதை மட்டும் யோசித்து பாருங்கள். நான் ஏழு வழிமுறைகளை சொல்லி இப்போ எட்டாவது வழிமுறை சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் சுற்றி இருக்கிற சூழலை நன்கு கவனியுங்கள். உங்களுக்கென்று ஆண்டவர் கொடுத்து கொண்டிருக்கிற அந்த ஆசீர்வாதங்கள், செயல்பாடுகள், எல்லா திட்டங்களும் அவ்வப்பொழுது வந்து கொண்டே இருக்கிறது. அது இறைவனுடைய திட்டங்களாக இருக்கும் என்பதையும் நீங்கள் நினைத்து கொண்டு அதன்படி செயல்படுகிறவர்களாக மாறுங்கள். இப்போ எத்த எட்டு வழிமுறை சொல்லிட்டேன். இந்த எட்டு வழிமுறைகளில் நீங்கள் நல்லா ஆய்வு செய்து நன்றாக உணர்ந்து நல்லா ஜெபிச்சு கடவுள்கிட்ட கேளுங்க. கடவுள் உங்கள் திட்டத்தை உங்களுக்கு கண்டிப்பாய் கொடுப்பார்.